Zee Tamil Saregamapa little champ season ஃபைவ்ல பக்தி சுற்றுல மகதி அவர்கள் ஓம் சக்தி பாடலை அவ்வளோ ஒரு அழகாக பக்தி பரவசமாக பாடி அந்த அரங்கத்தையே எழுந்திருச்சு நின்று கைத்தட்ட வச்சுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் விளக்கு பூஜை வந்து நடந்துக்கிட்டு இருக்க பின்னாடி இவங்களுடைய பாடல் அந்த ஒரு டிவைன் எனர்ஜி ரொம்பவே அழகாக வந்து கொடுத்துச்சு. டிவியில் பார்க்குறவங்கள ரசிகர்களுக்கே வந்து அந்த ஒரு எனர்ஜி கிடச்சிருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பக்தி பரவசமாக இருந்தது. ஸோ நம்ம சரண் சார் வந்து கேட்ட ஒரே கேள்வி, எப்படி நீ இவ்வளோ வரிகளை ஞாபகப்படுத்திக்கிட்ட அப்படின்றது தான். தெரியல சார், வெறும் நான் வந்து காதால் கேட்டு தான் நான் வந்து ஞாபகப்படுத்திக்கிட்டேன் அப்படின்னாங்க. கையால் எழுதி கூட மனப்பாடம் பண்ணலை, காதால் கேட்டு ஞாபகப்படுத்திக்கிட்டதுக்கு இந்த ஒரு வயது பெண் வந்து இவ்வளோ ஒரு ஞாபக சக்தியோட இவ்வளோ வரிகளை வந்து மனப்பாடம் பண்ணி பாட முடியுமா, இது வந்து சாத்தியமற்றது அப்படின்ற மாதிரி தான் சரண் சார் வந்து ரொம்பவே பிரமிச்சு போய் சொன்னார். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த பாட பாட்டை வந்து ரிஹர்சல் வரைக்கும் கொண்டு வருவாங்க, அதுக்கப்புறம் ஷோவில் வந்து பாட மாட்டாங்க பயந்துக்கிட்டு. இதற்கு முன்னாடி ஷியாமலா அவர்கள் வந்து பாடியிருக்காங்க, அதுக்கப்புறம் நீங்கள் தான் வந்து பாடியிருக்கீங்க. ஆனால் ஷியாமலாவுடைய வயசுக்கும் உங்களுடைய வயசுக்குமே வந்து ஏகப்பட்ட வித்தியாசம். உங்கள் வயசுக்கு இந்த பாடல்ன்றது ரொம்பவே வந்து எனக்கு பிரமிப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் ஜட்ஜஸோடைய கருத்துக்களாக இருந்தது. அண்ட் கோல்டன் ஷவரும் கிடச்சிது நம்ம மகதிக்கு. ஸ்பெஷல் கெஸ்ட்டாக வந்த மங்கையர்கரசி அம்மாவும் வந்துட்டு ரொம்பவே அழகாக அந்த விளக்கு பூஜையை பற்றியும் நம்ம மகதி பாடின அந்த விதத்தை பற்றியும் ரொம்பவே அழகாக வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றது கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.